Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர் ஆய்வாளர் வல்லம் பஷீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஒரு தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு, ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று வந்திருக்கு. ஆளுநர்கள் குறித்த ஒரு விஷயம். மேற்கு வங்க அரசு போட்ட வழக்கு, கேரள அரசு போட்ட வழக்குன்னு அது குறித்து சட்ட மசோதாக்களை இவங்க மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க, நிறைவேற்ற மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்தபோது ஆளுநர் செயலர்கள் அனைவருக்குமே நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே ரவி இங்கே ரெண்டாவது முறை நீடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெரியார் திராவிட விடுதலை கழகத்தினுடைய வழக்கறிஞர் வந்து அமித்ஷாக்கு நோட்டீஸ் விட்டுருக்காரு. ரெண்டாவது தடவை பண்ணுறது கான்ஸ்டியூஷன் படியே தப்பு, அவரை நீட்டிச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக வழக்கு போடுவேன்னு இங்கே தமிழ்நாட்டிலேருந்து துரைசாமி வழக்கறிஞர் பண்ணியிருக்காரு, நேற்று பார்த்துருப்பீங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் தனி செயலாளர்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான இது கேரளா இவங்களுக்கெல்லாம் வந்திருக்கு. இதை ஏன்னா இது அப்படியே RN ரவிக்கும் பொருந்தும். இது அடுத்த கட்டம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
ஆளுநர்களை பொறுத்தவரையிலே மாநில அரசுகள் எதை சொல்கிறதோ அதை செய்கிற இடத்தில் இருக்கிற பொறுப்பு தான் ஆளுநருடைய பொறுப்பு என்று பல நேரங்களில் நாம் மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று பலரும் பேசியிருக்கிறார்கள். ஆனால் யதார்த்தமான சூழலுமே அதுதான். இப்ப நீதிமன்றம் உண்மையிலேயே ஆளுநர்களுக்கு பெரிய அந்தஸ்து இருக்கு, அவர்களுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லியிருக்கணும்னா, வழக்கறிஞர்களிடத்துல இங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, அவங்க பரிசீலனை பண்ணி அந்த மசோதாக்களை ஒப்புதல் தருவதா அல்லது நிராகரிப்பதாங்கிறத சொல்லுவாங்க. இதற்காகலாம் நீங்க நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகள் ஏறி நீதிமன்றத்தினுடைய காலத்தை வீணடிக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையா அவர்களுக்கு அதிகாரம் இருந்தா அப்படித்தானே ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கணும். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நீதிபதிகள் ரொம்ப அருமையான செய்தியை சொல்லியிருக்காங்க. எதற்காக நீங்கள் மசோதாக்களை நிலுவையில் வைத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன முகாந்திரம் நிலுவையில் வைத்திருப்பதற்கு இருக்கிறது என்கிற கேள்வியை கேட்டது மட்டுமல்ல, கேரள அரசின் சார்பில் வாதாடிய வழக்கறிஞர் இடத்துல உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க உள்துறை அமைச்சகத்துக்கும் ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுங்கன்னு ஒரு டைரக்ஷனை கொடுக்குறாங்க. அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, இதற்கெல்லாம் அடிப்படை காரணமே உள்துறை அமைச்சகம் தாங்க. நீங்க அவங்களுக்கு ஒரு நோட்டீஸை போடுங்க, அவங்களும் வரட்டும், அதன் பிறகு இந்த வழக்கை என்ன ஏதுன்றதை நம்ம விசாரிச்சிருவோம்னு நேரடியாக ஒரு டைரக்ஷனை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி காட்டி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் இந்த விஷயத்துல. இதன் மூலமாக ஆளுநர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை நீதிமன்றம் சொல்லாமல் சொல்லியிருக்கிறது. இது நீதிமன்றத்தினுடைய கருத்தோ தீர்ப்போ இல்ல. நீங்க கருத்துன்னா அது நீதிபதிகளுடைய கருத்துங்க, கருத்துக்கும் தீர்ப்புக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிடலாம். தீர்ப்புனா இல்ல இல்லைங்க, இதுக்கு முன்னாடி பழைய தீர்ப்பு வேற மாதிரி வந்திருக்கு, இந்த தீர்ப்பு அதனோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது இது செல்லாதுன்னு மேல்முறையீட்டுக்கு போவாங்கன்னு நீங்க சொல்லலாம். அவங்க ரெண்டுமே செய்யல, டைரக்ஷனை கொடுத்திருக்காங்க. 3 வார காலம் அவகாசம், ஆளுநர் தரப்பு விளக்கம் கொடுக்கணும்னு. அதுல ரொம்ப முக்கியமா மூத்த வழக்கறிஞர் வேணுகோபால் அழகா எடுத்துட்டு போய் இந்த நேரத்துல ஒரு செய்தியை சொல்லிட்டாரு நீதிபதிகள் இடத்துல. என்ன சொன்னாருன்னா, சார், குடியரசுத் தலைவருக்கு இந்த மசோதாக்களை அனுப்புறதுலயே எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அதுக்கும் நீங்க ஒரு விசாரணையை நடத்துங்க அப்படின்றப்ப அதையும் சேர்த்து சொல்கிறார்கள் நீதிபதிகள், எதுக்காக நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்க? இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த இடத்துலதான் வருது. ஏன்னா ஆளுநர்கள் நிலுவையில் வைத்திருப்பதற்கான காரணத்தை முறையாக மாநில அரசுக்கு தெரிவிக்கணும் சார். முறையாக மாநில அரசுக்கு தெரிவித்து சில நேரங்கள்ல மாறுதல்கள் இருக்கலாம். அதுல இப்போ ஒரு சட்ட வரைவு ஒருமனதாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதை ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பணும். இப்ப ரம்மி மசோதாவுல நம்ம ஒருமனதா தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிச்சிருக்கோம். ஆளுநர் அதை கிடப்பிலேயே வச்சிருந்தாரு. அப்போ அவருக்கு அதுல சந்தேகம் இருக்கு ரவிக்கு அப்படின்னா அவர் என்ன செஞ்சிருக்கணும்? தமிழ்நாடு அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கணும். தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிருக்கும்? சட்டத்துறை அமைச்சராக இருக்கிற அண்ணன் ரகுபதியையும் சட்டத்துறை செயலாளரையும் அனுப்பிச்சு இதுல என்ன சந்தேகம் இருக்கு அவருக்கு சரி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அவர் யாரை சந்திச்சாரு? ரம்மி அதிபர்களை சந்திச்சார் சார். அவரு இப்படி ஒரு மசோதா போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க, நான் என்ன செய்யட்டும்னு யார்கிட்ட கேட்டார் அவரு?
ஆமா ஆமா, அவர் சந்தித்தாருங்கிற விஷயம் வந்தப்ப ஆளுநர் வந்து அதை மறுக்க கூட இல்லை, அந்த செய்தியை மறுக்க கூட இல்லை, நான் சந்திக்கலைன்னு கூட அவர்லாம் எதுவுமே சொல்லலை.
ரம்மி நிறுவனங்களினுடைய
இப்ப இந்த கணம் வரையும் ஆளுநர் முதலாளிகளை சந்தித்தேன் சந்திக்கவில்லைன்னு அவர் சொல்லலை. சந்திச்சதா வந்த குற்றச்சாட்டை அவர் இப்ப வரையும் இந்த கணம் வரையும் மறுக்கல.
இந்த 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 நிமிடம் வரைக்கும் மறுக்கல. அதை கடுமையா அமைச்சராக இருந்த அண்ணன் PTR அவர்கள் கடுமையா எதிர்த்து அறிக்கைகளை நேரடியா அமைச்சருக்கு எதிராக அறிக்கை கொடுத்தார், ஆளுநருக்கு எதிராக அறிக்கை கொடுத்தார் அமைச்சர்.
ஆமா,
அதற்கு கூட ஆளுநர் மாளிகை பதில் சொல்லல. இப்ப அதை கிடப்புல வச்சிருந்தாங்க. அதன் பிறகு என்ன நடந்தது? நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு போனோம்னா சில மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிச்சாங்க. அதைத்தான் இன்னைக்கு வழக்கறிஞர் ஜெய்தீப் சொல்லியிருக்காரு. மரியாதைக்குரிய நீதிபதிகள் அவர்களே, இந்த மாதிரி நாங்க எப்போலாம் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறுறோமோ அப்ப நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கையிலிருந்து தப்பிக்கொள்வதற்காக சில மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு சார். இப்ப மேற்கு வங்கத்துல 6 மசோதா, கேரளாவுல 8 மசோதா. இந்த 8 மசோதாவை இவங்க நிலுவையில வச்சிருக்கிறாங்கன்றதுதான் வழக்கு. இதுல கூடுதலாக சேர்த்து மேற்கு வங்கத்தினுடைய அரசும் 6 மசோதாக்களை நிலுவையில வச்சிருக்கிறாங்க அப்படின்றது அதை மேற்கோள் காட்டுறாரு வழக்கறிஞர் ஜெய்தீப். இப்ப அபிஷேக் சிங்விக்கு தான் இந்த டைரக்ஷனை கொடுத்திருக்கிறாங்க. அபிஷேக் சிங்வி தான் பிரதான வழக்கறிஞராக வாதாடியவர். அபிஷேக் சிங்வி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உள்துறை அமைச்சகத்தை சேர்க்க சொல்றாங்க. இப்ப நீதிமன்றம் மிக தெளிவாக ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறது. ஆளுநர்களுக்கு மசோதாக்களை நிறுத்தி வைக்கிற அதிகாரம் இல்லை. அப்படியே நிறுத்தி வைப்பதாக இருந்தால் விளக்கம் கேட்டு மாநில அரசுகளுக்கு பதில் நோட்டீஸ் அனுப்ப வேண்டுமே தவிர காலம் தாழ்த்தக்கூடாது என்கிற அந்த செய்தியை நீதிமன்றம் வெளிப்படையாக சொல்லி 3 வார கால அவகாசத்தை கொடுத்து இந்த 3 வாரங்களுக்குள் ஆளுநர் பதிலளிக்க வேண்டும்னு ஆளுநர் செயலாளருக்கு சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க. இப்ப இனிமேதான் சீன் இருக்கு. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஏன் மசோதாக்களை நிறுத்தி வச்சோம்? ஏற்கனவே ரவி என்ன சொன்னாரு? சட்ட ரீதியா எனக்கு அதுல சந்தேகங்கள் இருக்கு, அதனால நான் நிறுத்தி வச்சிருந்தேன்னு சொன்னாரா? உடனடியா நீங்க தமிழ்நாடு அரசோடு பேசி ஒரு சுமூகமான சூழலை ஏற்படுத்துங்கன்னு சொன்ன பிறகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே அழைச்சாரு. அவரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாரு. கூப்பிட்டப்ப நடந்த காட்சிகளை நம்ம இன்னைக்கு ஞாபகப்படுத்தி பாக்குறோம்.
ஆமா,
பொன்னாடையை வச்சுக்கிட்டு முதலமைச்சரை பார்க்கறதுக்கு குடு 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 குடுன்னு ஓடி போய் அண்ணன் வாங்கண்ணா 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 உங்களுக்காக தான் நான் காத்திருக்கிறேன்னு சொல்லி அந்த பொன்னாடையை போர்த்துற காட்சிகளை நம்ம பார்த்தோம். நடந்தது தமிழ்நாட்டுல. அது வரைக்கும் நான் தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டேன், நான் வந்து திராவிட மொழின்னு ஒண்ணு கிடையாது, திராவிட இனம்னு ஒண்ணு கிடையாது, சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி, தமிழ்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தவர் ஆளுநர். நான் யாருகிட்டையும் கேட்கணும்னு.
கால்டுவெல் நல்லவர் கிடையாது, கால்டுவெல் இஷ்டத்துக்கு சர்ச்சு பைபிள்ல இருந்து எழுதி தந்துட்டாரு, திருவள்ளுவர் பூணல் போட்டிருந்தாரு, திருவள்ளுவர் காவி சாயம் பூசினாரு அப்படின்னு என்னென்னமோ அது.
ஆமா, அவர் இஷ்டத்துக்கு பேசினாரு. அவர் இஷ்டத்துக்கு பேசினாரு. தான் மனம் போன போக்குல எல்லாம் RSS காரங்கன்னாரு.
வள்ளலார் RSS காரன்ட்டாரு, வள்ளலார் சனாதனத்தின் புலிகள்ன்ட்டாரு.
இன்னும் கூடுதலா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களை அரசினுடைய நேரடி பார்வை இல்லாமலும் அரசினுடைய எந்த தொடர்பும் இல்லாமலும் அழைச்சு பேசினாரு. அழைச்சு பேசினதுக்கு பிறகுதான் பெரியார் பல்கலைக்கழகங்கள் போன்ற பல்கலைக்கழகங்கள்ல முறைகேடுகள் நடந்தது அம்பலமானது. இவரை யாரெல்லாம் வந்து சந்திச்சுட்டு போனானோ அவன்லாம் சர்ச்சைக்குரிய துணைவேந்தரா பின்னால மாறி போனாங்கிற காட்சியை நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் செஞ்சவரு நீதிமன்றத்துல போய் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணுங்கன்னு சொன்ன பிறகு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிச்சாரா? இங்க 2 மசோதாக்களுக்கு. அதே மாதிரி வேலையத்தான் சார் இவங்க செய்யறாங்கிறத வழக்கறிஞர் ஜெய்தீப் நேரடியாவே சொல்லிட்டார். கோர்ட்டுக்கு வந்தா இந்த மாதிரி செய்யறாங்க, ஆனா இதற்கும் விளக்கம் கேட்க வேண்டும் என்று நேரடியாக சம்மனிப்ப. இப்ப 3 விஷயத்துக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு ஆளுநர் மாளிகை தரப்பு. ஆளுநர் மாளிகைன்னா நீங்க இது கேரளாவுக்கு மட்டும் எடுத்துக்க கூடாது. கேரளா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு உட்பட எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்தான். இதுல ஒரு நாளைக்கு 3 மாதத்துக்கு 3 வாரம்.
ஆமா ஆமா, ஏன்னா எல்லாருமே சட்ட மசோதாவை நிலுவையில் வச்சிருக்காங்களே, இவங்க எல்லாமே சட்ட மசோதாவை நிலுவையில் தானே வச்சாங்க.
ஆமா ஆமா. இப்ப 3 வாரத்துல ஒரு பதில ஆளுநர் தரப்புல இருந்து சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? நாங்க வந்து குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அனுப்புறதுக்கு சட்டத்துல இடம் இருக்குன்னு சொல்லுவாங்க. சட்டத்துல எதற்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க? உங்களால தீர்க்கப்பட முடியாத விஷயங்களுக்கு தான் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு நீங்க அனுப்பணும், குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு நீங்க அனுப்பணும். உங்களால தீர்க்கப்பட முடிகிற விஷயங்களுக்கு நீங்க அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப முருகன் சாந்தன் பேரறிவாளன் விடுதலை குறித்து எப்பெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றி எப்பெல்லாம் அழுத்தம் கொடுக்கப்பட்டதோ தமிழ்நாடு அரசு தரப்புல, அது குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம்னு சொன்னாங்க. இது ஒரு நேஷனல் இஷ்யூ. ஏன்னா ஒரு பிரதமர் படுகொலை செய்யப்பட்டார் என்கிற அந்த ஒரு காரணம். இதற்குள் பல வழக்குகள், பல விசாரணைகள், பல குற்றங்கள், அதுல மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள், இதுல நிறைய ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உச்சநீதிமன்றம் நேரடியாக தொடர்பு படுத்தி இருக்கிறாங்க. அதன் பிறகு பிரதமர்கள், அமைச்சர்கள் இதுல நேரடியாக எதிர்ப்புகளை பதிவு செய்யற மாதிரியான விஷயங்கள். இந்த விஷயங்களுக்கு நீங்க குடியரசுத் தலைவர் இடத்துல ஒப்புதல் கேட்கலாம், குடியரசுத் தலைவருடைய பார்வைக்கு அனுப்பலாம். இப்ப ரம்மி மசோதாவுக்கு என்ன இருக்கு குடியரசுத் தலைவர் பார்வைக்கு அனுப்புறதுக்கு?
இதற்கு நீங்க குடியரசுத் தலைவர் பார்வைக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இதெல்லாம் நீதிமன்றத்துல நீங்க சொல்லி ஆகணும். இப்ப நீதிபதிகள் கிராஸ் பண்ணுவாங்க. இன்னொன்னு, கோர்ட்டுக்கு வந்தா மட்டும் ஏங்க நீங்க உடனடியா மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர்றீங்க? அப்ப அது வரைக்கும் நீங்க கொடுக்காம இருந்தது அரசியல் லாப நஷ்ட கணக்கு தானேன்னு கேட்பார்ல சந்திரசூட்டு, கேட்காம விட்டுருவாரா? அதற்கும் நீங்க பதில் சொல்லி ஆகணும். இன்னொன்னு, உள்துறை அமைச்சகத்துக்கும் ஒரு நோட்டீஸை சர்வ் பண்ணுங்க தேவைப்பட்டான்னு ஒரு தகவலை இப்ப சொல்லியிருக்கிறாங்க. அப்ப என்ன காரணம்? உள்துறை அமைச்சகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் எல்லா ஆளுநர்களும் இருக்கிறார்கள். அந்த ஆளுநர்கள் உள்துறை அமைச்சகத்தினுடைய வழிகாட்டுதலின்படிதான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உள்துறை அமைச்சகத்தையும் இதுல விசாரிச்சா தான் நாளைக்கு உள்துறை அமைச்சகம் இல்ல எங்களுக்கு தெரியாத ஆளுநர்கள் செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி தப்பிக்க முடியாது. இப்ப 3 வாரத்தில் ஆளுநர்களுக்கு ஒரு நெருக்கடியை உச்ச நீதிமன்றம் ஏற்படுத்தி இருக்கு. இதுல என்ன பதில் சொன்னாலும் இப்ப ஆளுநர் தரப்பு மாட்டிக்கொள்ளும், ஒட்டுமொத்தமாக உள்துறை அமைச்சகம் மாட்டிக்கொள்ளும். என்னை பொறுத்தவரையில ஆளுநர்களுக்கான கடைசி மணியை உச்ச நீதிமன்றம் அடிச்சிருச்சு, அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இனிமேல் மாநில சுயாட்சியோடு ஆளுநர்கள் விளையாட முடியாது. முதல்வர்களினுடைய அதிகாரங்களுக்குள் ஆளுநர்கள் தலையிட முடியாது. மசோதாக்களை நீண்ட காலம் கிடப்பில் வைத்திருக்க முடியாது. 3 வாரத்துக்கு பிறகு இந்த வழக்கில் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை ஆளுநர் தரப்பு சந்திக்க போகிறது என்றுதான் நான் இந்த வழக்கினுடைய திசைவெளி போக்கிலிருந்து புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பாக அந்த ஆளுநர், குடியரசுத் தலைவர், மாநில சட்டமன்றம், உச்சநீதிமன்றம்னே இது ஒரு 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 சதுரங்க விளையாட்டு மாதிரியே போய்கிட்டு இருந்ததில் அதிகாரம் இருக்கா இல்லையா, பண்ணலாமா கூடாதா, எங்களுக்கு சட்டத்தில் அப்படிலாம் இல்லை, அதற்கும் அப்பாற்பட்டவர்கள். அப்புறம் பல நேரங்களில் உச்சநீதிமன்றம் குட்டு வாங்கியிருக்கு, கிடையாது மாநில சட்டமன்றம் தான் உயர்ந்தது, நீங்கள் கிடையாது. பஞ்சாப் வழக்கும் சொல்லியிருக்கு, பேரறிவாளன் வழக்கும் சொல்லியிருக்கு. இப்போ மேற்கு வங்கத்திலேருந்தும் வந்திருக்கு, கேரளாவிலேருந்தும் வந்திருக்கு. இப்போ இது கொடுத்தா இதை முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு தமிழ்நாடு ஆளுநருக்கும் இது பொருந்தும். பார்ப்போம் அடுத்த கட்டம். இதுக்கு மேல் ஒரு ஒரு சட்ட ரீதியாக இவர்களுக்கு அழுத்தத்தை தர முடியுமான்னு தெரியல. ஆனால் அப்படி ஒரு அழுத்தத்தை இப்போ நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தந்திருக்கு. திமுகவோ சிபிஎம்மோ திரிணாமுல் காங்கிரஸோ தரலை, ஒரு சட்டப்படி உச்ச நீதிமன்றம் தந்திருக்கு. இதற்கு பிறகு இவர்கள் எப்படி நடைபெற்று கொள்ளுக்கு போகிறார்கள், இல்லை இந்த 3 வார கெடுக்கு அப்புறம் வேற ஏதாவது யோசிப்பாங்களா அல்லது மன்னிப்பு கேட்பாங்களா, பின்வாங்குவாங்களா, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்படியா இருந்தாலும் மாநில சுயாட்சி போன்ற விஷயங்களை நீதிமன்ற தீர்ப்புகள், அவ்வப்போது நீதிமன்றத்தில் பேசப்படுகிற உரையாடல்கள் நமக்கு ஜனநாயகம் இருக்கிறது அப்படிங்கிற நம்பிக்கையை தருதுங்கிறது தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு உணர்த்துது. உங்கள் நேரம் ஒதுக்கி இதில் உள்ள சட்ட சிக்கல்கள், மாநில சுயாட்சி, கொள்கை ரீதியான பார்வை, ஜனநாயக அத்துமீறல், இந்திய அரசியலமைப்பு சட்டம், இதன் பார்வையிலிருந்து இதை எப்படி அணுக வேண்டும்ங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.